இயக்குனர் குபேந்திரன் காமாட்சி இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் மங்கை. இப்படத்தில் கயல் ஆனந்தி, துஷி, பிக்பாஸ் ஷிவின், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு இப்படி ஒரு அற்புதமான படைப்பில் நானும் ஒரு சிறிய பங்கேற்றிருக்கின்றது ரொம்ப பெரிய விஷயம். இது வந்துட்டு இது கோரியோகிராஃப்ன்றதை விட ஒரு பெரிய பொறுப்பெடுத்து கையில் கொடுத்துட்டார் டைரக்டர். மாஸ்டர் இந்த பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போதே அது ஒரு பெரிய பொறுப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த பொறுப்பை நான் கரெக்டாக நிறைவேற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஏன்னா இது ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு சாங்கு. காருக்குள்ளேயே ஆஹ் அழகான மூமெண்ட்ஸோட ஒரு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கணும், கான்செப்டாகவும் இருக்கணும், கருத்தாகவும் இருக்கணும், எல்லாமே அதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது. ஆஹ் அதை அந்த வந்து ரொம்ப ஈ ரொம்ப ஒரு ஈஸியாக அவர் எனக்கு கைட் பண்ணார். அதுக்கேற்ற மாதிரி நான் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டேன். So I really thanks to Karthik sir, I really thanks to our producer sir and director sir and my actors Dush, Anandhi and Sherin. இவங்க மூணு பேரும் வந்து ரொம்ப அழகாக எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. So it's a really beautiful team. கண்டிப்பாக ஆனந்தி ப பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க டச் பண்ணுற ஸ்கிரிப்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். She is not a like a normal ஒரு கமர்ஷியல் ஹீரோயினாக இல்லாமல் அவங்க ரொம்ப செலக்டிவான ஸ்கிரிப்ட்ஸ் அதுதான் அது அப்படி தான் அவங்க இப்போ வரைக்கும் கேரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மங்கையும் அதில் ஒரு பொறுப்பான ஒரு சமூகத்துக்கான ஒரு ஸ்கிரிப்டை அவங்க டச் பண்ணியிருக்காங்கன்றதை நான் வந்துட்டு ரொம்ப நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இது பெரிய லெவலில் வெற்றி பெறும். அந்த வெற்றி படிகளே ஒன்று ஒன்றா ஏறிட்டுருக்கோம். கண்டிப்பாக டீமாக இதை பெரிய வெற்றி பெறுவோம். And thanks to Karthik sir and very special thanks to our Nikhil sir. நன்றி, வணக்கம்.